இல்லை. வாழ்க்கையில சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதா இருக்குது, சில எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டியதா இருக்குது, விரோதிகளை சந்திக்க வேண்டியதா இருக்குது. ஆனால் நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன்ற ரீதியில தான் நம்ம அதை சந்திக்க வேண்டும் இல்லையா? நம்ம சூழ்நிலையை பார்த்துட்டு நமக்கு ஒருவேளை சாபம் இருக்குமான்னு யோசிக்க ஆரம்பிக்க கூடாது. வேதத்தை பார்த்து எனக்கு ஆசீர்வாதம் தான் இருக்கிறது என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். நல்லா கவனிங்க, இது ரொம்ப முக்கியமான ஒரு சத்தியம். நிறைய பேர் என்ன பண்றாங்க, சூழ்நிலையை பார்த்துட்டு எனக்கு சாபம் இருக்குது போல இருக்கு. ஒருத்தர் சொல்றாரு, எனக்கு ஒரே சொப்பனங்க, ஏதோ ஒரு நாய் துரத்துற மாதிரி சொப்பனம், ஒரு பாம்பு துரத்துற மாதிரி சொப்பனம். இப்போ என்ன சொல்றீங்க என்ன? அதனால ஏதோ சாபம் வச்சுட்டாங்களோன்னு இருக்குது. நான் சொன்னேன், கலாத்தியர் மூணு பதினாலுல சாபத்திலிருந்து நீங்களாக்கி நம்மளை மீட்டுக் கொள்ளும்படியாக இயேசு சிலுவையில் மரித்தார், ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் உண்டா இருக்குன்னு சொல்லியிருக்குது. அதை கொஞ்சம் தியானிச்சுக்கிட்டே படுக்கக்கூடாதா? சொப்பனம் ஆபிரகாமின் ஆசீர்வாதம் உங்களை துரத்தி உங்களை மேற்கொள்கிற மாதிரி வரும். இப்போ நாய் துரத்துற மாதிரி இருக்குது, பாம்பு துரத்துற மாதிரி இருக்குது. நீங்கள் சொப்பனத்தை நம்புறீங்களா, இல்லை பைபிள் சொல்றதை நம்புறீங்களா? கலாத்தியர் சொல்றதை நம்புறீங்களா? வேத வசனம் சொல்றதை நம்புறீங்களா? பவுலின் இந்த வெளிப்பாட்டை நம்புறீங்களா? அவர் சொல்றார், சாபத்துக்கு நீங்களாக்கி நம்ம மீட்டு கொண்டார், ஆபிரகாமுக்கு உண்டான அதே ஆசீர்வாதம் நமக்கு உண்டா இருக்கும்படி இப்படி நடந்தேன்னு சொல்றார். அதை நம்புறீங்களா? இல்ல ராத்திரி நிறைய பருப்பு சாம்பாரை சாப்பிட்டு போட்டு வேண்டாத மூவியெல்லாம் பார்த்துட்டு வேண்டாத காட்சியில டிவியில பார்த்துட்டு அந்த பயத்திலே படுத்துட்டு பாம்பு துரத்துறதை பார்த்துட்டு அதை நம்ப போறீங்களா? ஹலோ, இல்ல பிரதர், இந்த சொப்பனம் வந்தது பிரதர், அதை கொண்டு போய் அந்த சிஸ்டர்கிட்ட சொன்னேன், அந்த சிஸ்டர் சொன்னாங்க, யாரோ உனக்கு என்னமோ வச்சிருக்கிறாங்க, அதான் கர்த்தர் உனக்கு காமிக்கிறார். கர்த்தர் உனக்கு அது காமிக்க மாட்டாரு. கலாத்தியர் மூணு பதிமூணு ஏன் காமிக்கல? ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை தோறும் கலாத்தியர் மூணு பதிமூணு பதினாலு காமித்துக் கொண்டிருக்கிறாரு. அது ஏன் கண்ணுக்கு புலப்பட மாட்டேங்கிறது? அருமையானவர்களை கவனிக்க வேணும். கர்த்தர் இப்ப காமிச்சிட்டு இருக்கிறாரு. சாபம் நீங்கி விட்டது, ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாயிருக்கிறது என்பதை காண்பிக்கிறாரு. கலாத்தியர் மூணு பதினாலு என்ன சொல்லுகிறது? அதை எழுதி பெருசா ஒட்டி வைங்க வீட்டுல. சாபத்துக்கு நீங்களாக்கி என்னை மீட்டுக் கொண்டார், ஆபிரகாமுக்கு உண்டான அதே ஆசீர்வாதம் எனக்கு உண்டாயிருக்கும்படியாக நான் அதை நம்புகிறேன். கடவுள் வாக்கு மாறாத தேவன், பொய் உரையாத தேவன் சொல்லிட்டாரு, இது இப்படிதான் சொல்லி அதை நான் நம்புகிறேன். எத்தனை சூழ்நிலை, எத்தனை ராஜா எனக்கு எதிராக வந்து, எத்தனை சபிக்கிறவன் வந்து நின்றாலும், எத்தனை மந்திரவாதி வந்து நின்றாலும் அதை நான் நம்பல. நான் சாபத்துக்கு நீங்களாக்கி மீட்டுக் கொள்ளப்பட்டிருக்கிறேன், நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன்கிற என்னுடைய ஆசீர்வாதத்தை பற்றி உறுதி எனக்குள்ள இருக்கிறது. வசனம் சொல்லுது, சாபம் போயிடுச்சு, ஆசீர்வாதம் அதே ஆபிரகாமின் ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாயிருக்குதுன்னு. இதை தியானியுங்கள், இதை பேசுங்க. படுக்கும்போது, படுக்கையில படுக்கும்போது நியாயப்பிரமாணத்தின் சாபத்துக்கு நீங்களாக்கி மீட்டு கொண்டார், ஆபிரகாமுக்கு உண்டான அதே ஆசீர்வாதம் எனக்கு உண்டாயிருக்கிறது, நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன். இந்த வீடு ஆசீர்வதிக்கப்பட்ட வீடு, இந்த சுவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட சுவர்கள், இந்த இடம் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு இடம்.